நான் இப்ப oats halwa உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு இப்ப பார்ப்போம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், தேவையான அளவு நெய், ஓட்ஸ் ஒரு கப், மூணு கப் சர்க்கரை, வேக வச்சு அரைச்ச பீட்ரூட். இப்போ இந்த oats halwa எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். ஒரு வானில கொஞ்சம் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். இது நடுப்புறேன். இதை வந்து ஓட்ஸ் வந்து நல்லா லேசா ஃப்ரை பண்ணி மிக்சியில பொடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஏன்னாக்கா ஓட்ஸ் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியா நிற்கும், அதனால லேசா ஃப்ரை பண்ணிட்டா போகணும், நல்லா செவக்கணுங்கிறதுலாம் இல்லை. இந்த கொஞ்சம் தண்ணி சுட்ட உடனே சர்க்கரையை போட்டுக்கிறோம். சர்க்கரை பாகு வரணுங்கிறது இல்லை, சும்மா அது லிக்விட் ஆனா போதும் நமக்கு. ஓட்ஸ் வந்து சாதாரணமா கஞ்சி பசங்களுக்கு நல்லதுனாலும் கஞ்சினா பசங்கெல்லாம் குழந்தைலாம் மூஞ்சி சுளிக்கும். அதை இப்ப நம்ம அல்வாவா செஞ்சு கொடுக்கும்போது ஒரு ஸ்வீட் அப்படிங்கிற இதுல குழந்தைகள் சாப்பிட்டுடும். இதுல வந்து பாதாமும் போடுறோம். பாதாம் ஊற வச்சு அரைச்சு அதுவும் சேர்க்கறதுனால பாதாமோட ஸ்ட்ரென்த் நமக்கு வருது. இதுல சர்க்கரையை நீங்க பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். பொடி பண்ணி போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சுன்னு இருக்கு. இப்ப வறுத்து பொடி பண்ணின ஓட்ஸ் இதுல போடுறேன். இப்ப நம்ம அடுத்து கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இது கட்டி தட்டணும், பாகு பதம் வரணுமா, பாகு தப்பி போயிடுமோ எந்த பயமும் கிடையாது இதுக்கு. சாதாரணமா நம்ம அல்வானாக்கா பா பாகு பதம் தப்பி போச்சுனாக்கா டென்ஷன், இதுக்கு அதெல்லாம் கிடையாது. பசங்க கூட பண்ணிட்டு போயிடலாம். அது இந்த கட்டியெல்லாம் தட்டாது, பாகு பதம் தப்பாது. ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சு. இது வந்து பாதாம் பருப்பு வெந்நீர்ல ஊற வச்சு மிக்சியில அரைச்சிருக்கேன், அதையும் இதோட மிக்ஸ் பண்றேன். பாதாம் ஸ்ட்ரென்த் சேர சேர பசங்களுக்கு நல்லது. அதை நம்ம டைரக்டா கொடுக்காம இதுலயே சேர்த்துக்கலாம். அதை இதுவும் அதோட கரைஞ்சிடுச்சு. இப்ப வேக வச்சு நல்லா அரைச்சு மிக்சியில அரைச்சு பீட்ரூட் சேர்க்கிறோம். பீட்ரூட் சேர்க்கறதுனால நம்ம தனியா கலரிங் இது கொடுக்க வேண்டாம், இந்த கலரே கொடுத்துக்கோம். ஹல்வாக்கான கலர் இதுவே கொடுத்துரும். அதனால நம்ம எல்லாமே இயற்கையா இருக்கு, செயற்கையானது எதுவுமே நம்ம இதுல இப்ப சேர்க்கல. இந்த கலரை கலரை கலருடைய இது மாறின்னு வருது பாருங்க. அந்த ஓட்ஸினுடைய கலர் மாறி ரெட் கலர் வந்துடுறது. சாதாரணமா பீட்ரூட் கலர் குழந்தைங்களுக்கு பிடிக்காது, காய் பண்ணா தனியா வச்சுட்டு வந்துருவாங்க. ஓட்ஸோட நம்ம மிக்ஸ் பண்ணி ஓட்ஸ், பாதாம், பீட்ரூட் எல்லாம் சேரும்பொழுது பசங்களுக்கு வந்து எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் கிடைச்சிடுறது. ஓட்ஸ்ல வந்து கார்போஹைட்ரேட் இருக்கு, பீட்ரூட் விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு பீட்ரூட்ல. பாதாம் பருப்பு கேட்கவே வேணாம், மூளைக்கு நல்லது. இப்போ எக்ஸாம் டைம்ங்கிறதுனால பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தும் வரும். ரெண்டாவது வந்து பாதாம் பருப்பு வந்து மூளையினுடைய இதெல்லாம் செல்கள் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், மறதி இருக்காது. நம்ம அந்த பாதாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வெறுமனையும் சாப்பிடலாம். இப்ப பாதாம் வந்து வெறுமனை சாப்பிடலாம், ஆனா எல்லா பசங்களும் சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாதுங்கிறதுனாலதான் இதுல மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். இப்ப அது கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து மீதி ஓட்ஸ் வந்து சாதாரணமாவே சுகர் பேஷண்ட் அவங்க இவங்க எல்லாருக்குமே நல்லது. ஓட்ஸ் வந்து எல்லாருமே இப்ப சாப்பிடுறாங்க, டயட்ல இருக்கிறவங்க சாப்பிடுறாங்க. அப்ப டயட்ல இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை வேண்டாம்னா சுகர் ஃப்ரீயை போட்டு நீங்க பண்ணிக்கலாம். இதே ஃபிளேவர் இதே இதுதான் வரப்போகுது உங்களுக்கு, அதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இது நல்லா திரண்டு வருது. இதுல இப்ப நம்ம நெய் சேர்க்கிறோம்.
உங்க டயட்ல இருக்கிறவங்க நெய்யை கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய நெய் வேணுங்கிறதும் கிடையாது, சும்மா ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டா கூட போதும். இப்ப நெய் இது பண்ணிட்டு வருது, கக்கிக்கிட்டு வருது. ஸோ இந்த இதுல இன்னும் கொஞ்சம் பெருசா வச்சு இன்னும் நாலு கிளறி கிளறிடலாம். வச்சு பாத்திரத்துல ஒட்டாம வருது, அணைச்சிடலாம் நம்ம. இப்ப இந்த பாருங்க, பாத்திரத்துல ஒட்டாம வருது பாருங்க, அணைச்சிடலாம். அணைச்சிட்டு மேல வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதை தூவிக்கிறேன். அழகான கலரா, எந்த விதமான செயற்கை இதுவும் இல்லாம இயற்கையா ஒரு ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை நெய் தடவின பவுலுக்கு மாத்தி முந்திரி பருப்பு போட்டு அலங்கரிச்சுக்கலாம். வறுத்து முந்திரி பருப்பு கொஞ்சம் லூஸா இருந்தாலும் நேரம் ஆக ஆக ஆற ஆற இறுகிடுன்றது. நல்லா சத்தான oats halwa ரெடி.